பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6 மணிக்கு உங்கள் விஜயில்.
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. IBC Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நம்முடைய சனி பெயர்ச்சி, அதாவது வக்ர பெயர்ச்சியை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். சனி அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் பொதுவாகவே தீமை கொடுக்கக்கூடிய கிரகம் தான். அதில் நல்ல கிரகம்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இன்னொன்று, சனி நின்ற நட்சத்திரம் குருவாக இருக்கும் பொழுது, அதாவது நல்ல கிரகங்களுடைய சாரத்தில் சனி இருக்கும் பொழுது பொதுவாகவே நல்ல பலன்கள் பண்ணுவார். ஆனால் சனி ஒரு இடத்துக்கு வராரு, ஏழரை சனின்னு சொன்னோன்னே பொதுவாகவே கை கால்லாம் உதறும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, ஒரே பிரச்சனை ஆரம்பிக்க போகிறது அப்படிங்கக்கூடிய பயம் தயக்கம் உண்டாகும். நிறைய பேருக்கு புரியாத ஒன்று என்னன்னா, இப்போ நமக்குடைய வரக்கூடிய ஜூன் மாதம் 30ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை இந்த சனி வக்கரகதியில் கும்பராசியிலேயே தான் இருக்க போகிறது, வேற எங்கேயும் போகிறதெல்லாம் இல்லை. கும்பராசியிலேயே பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரத்துக்கு வந்து மறுபடியும் சதய நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு போவோம், அவ்வளோதான். ரிவர்ஸ் கியர் போட்டால் எப்படி இருக்கும், வண்டி பின்னாடி போயிட்டு முன்னாடி வர மாதிரி, அவ்வளோதான் அந்த வக்கரகதி அப்படின்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 4 மாதத்துக்கு இதோட எஃபெக்ட் பயங்கரமாக இருக்கும்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட எஃபெக்ட் இருக்கும்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி, நார்மலாக சனியுடைய தன்மை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவஸ்ட் பிளானட்டு. நடக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். யாரெல்லாம் சனி தசை நடக்குதோ, சனி புத்தி நடக்குதோ, சனி அந்தரங்கள் நடக்குதோ அவங்கள கேட்டால் சொல்லுவாங்க எந்த அளவுக்கு வாழ்க்கை ஸ்லோவாக போயிட்டு இருக்கு, ஸ்லோ மோஷன் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை பேசஞ்சர் ட்ரெயின் மாதிரி தான் வாழ்க்கையே ஓடிட்டு இருக்கும். ஆனால் சில பேருக்கு பார்க்கணுமா அந்த ராகுவுடைய சாரத்தில் இருக்கும் பொழுதோ கேத்துவுடைய சாரத்தில் இருக்கும் பொழுதோ 5, 9, 11 கூடிய பாவங்களோ செயல்படும் பொழுது அவங்க லைஃப் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக போகும். அது இன்னொன்று, அவங்க சனி உட்காந்துருக்கக்கூடிய இடத்த பொறுத்துமே இது சில விஷயங்கள் மாறும்னு சொல்லலாம். இந்த சனி வக்கரகதியில் போறது அப்படின்னு சொன்னாவே இதுல நிறைய பேருக்கு பயம் கலந்த ஒரு கலக்கம் இருந்துடும், த்ரில் எஃபெக்ட் மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க. ஆனா இன் ரியாலிட்டி உங்க ஜாதகத்தை ஓபன் பண்ணி பார்த்துக்கிட்டீங்கன்னா ஜாதக கட்டம் இருக்கும், 12 பாக்ஸ் இருக்கும். அதுல ரொம்ப முக்கியமா இந்த சனி வக்கரகதியில் போகும் பொழுது இப்போ சனி இருக்கக்கூடிய இடம் வந்து கும்பம். அப்போ மீனத்துல, மகரத்துல, துலாத்துல, மிதுனத்துல நல்ல கிரகங்கள் சுப கிரகங்கள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்துல உங்க வாழ்க்கை அடுத்த 4.5 மாசத்துக்கு வேற லெவல்ல இருக்குங்கிறதுல டவுட் கிடையாது. அப்போ ஒரு தீமையான கிரகம் இருக்கும் பொழுது எந்த விதமான பரிகாரங்கள் பண்ணணும்னு சொல்லி இந்த ஒரு வீடியோலயே நம்ம அதையும் சொல்லிடுறோம், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுவா சனி அப்படிங்கக்கூடிய கிரகத்துக்கு யாரெல்லாம் பகை, எந்தெந்த கிரகங்கள் பகையாக இருக்கின்றது அப்படின்னு பார்த்தோம்னா 100% சூரியன், சந்திரன், செவ்வாய், கேது, இந்த 4 பிளானட்டுமே பொதுவாகவே கொஞ்சம் பகையான கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பாவிக்கக்கூடிய நிலைமைகள். அப்போ சூரியன் கனெக்ட் ஆச்சுன்னா அது ஒரு பகையா மாறும், அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் இப்போ ஜனன கோச்சாரத்திலேருந்து 4 மாசத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் ஒரு 20 நாள் மட்டும்தான், ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் தான் சூரியன் வந்து உங்களுக்கு மிதுனத்தில் உட்காந்துருக்கார். சூரியன் சுக்கிரன் புதன் அப்படிங்கக்கூடிய காம்பினேஷன், அதில் சூரியன் வந்து அதில் உட்காந்துருப்பாரு. அப்போ சூரியன் வந்து சனியுடைய வக்ர பிடியில் இருப்பார் அப்படிங்கிறது ஒரு நிலைமை, which is not really bad. ஆனாலும் கொஞ்சம் சில எஃபெக்ட்லாம் சரியில்லைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் எந்த பாதிப்பும் கிடையாது. அடுத்தது சுக்கிரனும் புதனும் சேர்ந்து கடகத்துக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் புதன் அடுத்த மாதம் வந்து செப்டம்பர் மாதம் உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்துடுவார். ஸோ கிட்டத்தட்ட இந்த 4 கிரகத்துடைய பெயர்ச்சிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நடந்துடுது. ஸோ ரொம்ப பேட் எஃபெக்ட்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனால் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், சிம்பிள் லாஜிக். ஒரு கெட்ட மனுஷன் இருக்கான், அதாவது வில்லன் இருக்கான். அப்போ வில்லன்னால அவருடைய எந்த வேலையும் பண்ண முடியல, அவருடைய அஸ்திரங்கள் வந்து தோத்தெடுத்து ரொம்ப மோசமான நிலைமையில வில்லன் இருக்காருன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்? நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி தான் சனி பேசிக்கலாக கெட்டெடுத்து அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். அதாவது கெட்ட கிரகம் கெட்டு போச்சுன்னா பணத்தை கொடுக்கும், நல்ல கிரகம் கெட்டு போச்சுன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல வாழ்க்கையை தொலைக்கும். ஸோ பேசிக்கலி லாஜிக் இவ்வளோதான். அதனால பெரிய பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் ரொம்ப முக்கியமான நிறைய பேருக்கு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு சில பேருக்கு மட்டும் சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணும் பொழுது பெரிய பாதிப்புகள் கொடுக்காமல் இருக்கும். dhanusu ராசி அல்லது dhanusu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 3ஆம் இடம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா உபஜயஸ்தானம்னு சொல்லுவோம். உபஜயம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா நீங்க ஒரு விஷயத்துக்கு வெற்றி பெற வேண்டும்னு வைங்க, எப்படி வெற்றி பெற வேண்டும்ங்கிற பிளானிங் போடணும். இன்னொன்று ஃபர்ஸ்ட் பேசிக்கலாக மனசுல தைரியம் வேணும். நம்மளால இதை சாதிக்க முடியும், நம்மளால இதை பண்ண முடியும், இந்த டைம்குள்ளே அங்கே போயிட முடியும், இதை நம்ம போய் அவர்கிட்ட பேசினா கண்டிப்பாக அவர் ஏற்றுக்கொள்வார். நம்ம கிட்ட இருந்து வரக்கூடிய எண்ணங்கள் பளிச்சுன்னு மற்றவங்களை வந்து தாக்கணும். அதுதான் உபஜயஸ்தானம். அதனால நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தோள்பட்டை நல்லா வளமாக இருந்ததுன்னா பயங்கர ஸ்ட்ரென்த்தான ஆட்களுங்கிற காட்டிக்கொள்ளக்கூடிய அம்சங்கள் அதனால தான். இளைய சகோதரன் சகோதரிகள் அத்தனை பேரையுமே 3ஆம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல தான் உட்கார வச்சிருக்காங்க. அதோடைய பாவகத்தில் அப்படிதான் கரெக்ட். அப்போ என்ன அர்த்தம்? எந்த இளைய சகோதரன் சகோதரிகள் பிரிந்து போயிருக்காங்களோ அவங்க அத்தனை பேரும் ஒன்று சேருவீங்க. மாமனுடைய சொத்துக்கள், மாமனாருடைய உடல்நிலைகள் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும். எழுத்து பூர்வமான, டாக்குமெண்ட் பூர்வமான, கம்யூனிகேஷன் பூர்வமான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். dhanusu ராசி அல்லது dhanusu லக்னத்தில் பெறக்கூடிய நபர்களுக்கு 100% இடமாற்றம் கண்டிப்பாக கொடுக்கும். நிறைய பேருக்கு வேலை மாற்றம் கொடுக்கும். நிறைய பேருக்கு இந்த லாட்ரி சீட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, இந்த பெட்டிங்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் எங்கெல்லாம் இருக்கோ, எங்கெல்லாம் பேன் பண்ணாங்களோ அதை சொல்லலாம். வெளிநாடு வாழ் நபர்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அவங்க அத்தனை பேருக்கு இந்த மாதிரி சான்ஸ்லாம் சரியான சான்ஸ் வரும். ஜாதகத்தில் நான் சொன்ன மாதிரி அந்த துலாம், மிதுனம், மகரம், மீனத்துல ஒருவேளை கெடு கிரகங்கள் இருந்ததுன்னா இதுல எல்லாத்துலையும் லாஸ் ஏற்படும். உங்களுடைய பிறந்த ஜாதகம், ஜனன ஜாதகத்தை பார்க்காம எதையுமே டிசைட் பண்ண முடியாது. கோச்சார பலன்கள்ல ஆல்மோஸ்ட் 65% நடக்கும். பேலன்ஸ் 45 உங்க ஜாதகம் தான். 100% உங்க ஜாதகம் தான் வேலை செய்யும். அப்போ இப்போ நடக்கக்கூடிய டைமிங் வந்து எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு மூக்கு, தொண்டை, வாய் சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருந்ததுன்னா அது சரியாகும். நிறைய பேர்ல மனநல பாதிப்பு இருந்து டிப்ரெஷன் இருந்ததுன்னா அதுல இருந்து நீங்க வெளியே வருவீங்க. இன்னொன்று, ஏன் நம்மளால சாதிக்க முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு உள்ளே வந்து அழுத்தம் வரும். அதனால் வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக ஓடுற மாதிரி. எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம்னா, ஒரு ரப்பர் பேண்டை வச்சுருக்கீங்க, ஒரு குட்டி பந்து வச்சுருக்கீங்க, இப்படி சும்மா விட்டால் அது சனி கிராஸ் ஆகுதுன்னு அர்த்தம். வக்ரம்னா அந்த ரப்பர் பேண்டை நல்லா இழுத்து விட்டிங்கன்னா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகும் அந்த பந்து. அந்த மாதிரி இப்போ தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பெறக்கூடிய நபர்களுக்கு அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் இருக்கும். ஒரு வண்டியை வந்து 150 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட்ட போகிறீங்க, அவ்வளோ அளவுக்கு பயங்கர வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான டைமிங். நிறையா பேருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம் மார்க்கெட்டிங் செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஆடிட்டிங் செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு, உபதேசம் செய்யக்கூடிய நபர்களுக்கு, மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சரியான வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் மட்டும் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, அடுத்த 5 வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அருமையான பிளேஸ்மெண்ட் கிடைச்சிடும். ஆனால் இப்போ வர்றது எல்லாமே ஆல்ரெடி வந்து விட்டு போனதாக இருக்கும், ஆல்ரெடி வந்திருக்கும், நீங்கள் வேணாம்னு விட்டுருப்பீங்க, அது இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் என்னன்னா ஒரு விஷயத்துல ஒருத்தரை பகைச்சிட்டு இன்னொருத்தர் நம்ம ஜெயிக்கிற மாதிரி வரும். ஆனால் சின்ன கெட்ட பெயருங்கிறது கண்டிப்பாக வரக்கூடிய பிராப்தம் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைய பேருடைய வாழ்க்கையில ஏன்னா யாரோ ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிற ஒரு தகுதி, மனசு எப்பவுமே சந்தோஷமா இருக்கும். நம்ம ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் நம்மளே வந்து குத்திருப்பாங்க, நம்மளுடைய ஹெல்ப் அவன் வாங்கிட்டு இருப்பான். ஆனால் அவங்க வந்து நமக்கு லாஸ்ட்ல பார்த்தா ஒரு சாதாரண ஒரு ஹாய் பாய் ரிலேஷன்ஷிப் கூட இல்லாமல் ஒரு விடுபடக்கூடிய நிலைமையில் இருக்கும். அவங்கெல்லாம் மறுபடியும் ஒன்று சேருவீங்க. எந்த விதமான சப்போர்ட் ஆதரவு கேட்டாலும் இப்போ கிடைக்கும். பழைய நட்பு தான் இப்போ உதவுமே தவிர புது நட்புனால எந்த பிரயோஜனம் கிடையாது. ஸோ பேசிக்கலி தனுசு ராசி நண்பர்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அதில் சந்தோஷம்தான் மிக அதிகமாக இருக்குது. பொருளாதார ஏற்றத்துடன் நிறைய பேருக்கு வீடு வைக்காம நலம் வைக்காம கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ இந்த டைம் அடுத்த 4.5 மாசத்துல வீடு வித்துருவீங்க, தைரியமாக இருக்கலாம். அந்த வீடு பணம் வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். மார்க்கெட்டிங்ல ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொன்னா அது தனுசு ராசி நண்பர்கள் தான். மீடியால ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொன்னா இப்போ தனுசு ராசி நண்பர்கள் தான். அதனால பெரிய சக்ஸஸ் இருக்கு, தைரியமா இருக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் சந்தோஷம்னு சொல்லும் பொழுது 85% நல்லா இருக்குன்னே சொல்லலாம். ஸோ தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது கணபதி வழிபாடு, உச்சிஷ்ட மகா கணபதி வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்கும். இந்த சனி வக்கர பயிற்சியில உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கப்படுதுன்னு சொல்லலாம்.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6 மணிக்கு உங்கள் விஜயில்.